பன்னெண்டு மாவட்டத்திற்கு அடைமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பல மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் பதிவாகி இருக்கிறது. ஏன்னா இந்த மழையை பத்தி தான் நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் படிப்படியாக தமிழ்நாட்டில் அதிகரிக்க ஆரம்பிச்சது. முதற்கட்டமாக ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துல மழை ஆரம்பிச்சு இப்போ நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. டெல்டா முதல் தென் மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய இடத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. ஆகவே எந்தெந்த ஊர்களில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அடுத்து இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த கனமழை தொடரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்ல போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நேற்றைய தினங்கள்ல மாலை நேரங்கள் கூட நமக்கு மழை பதிவாயிருக்கு. நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் போன்ற மாவட்டத்தில் மழை பகுதியாக பதிவாயிருக்கிறது. இன்னும் பல மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. ஒன்று மாலை நேரங்கள்ல மழை இருக்கும், அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல இந்த மழை வாய்ப்பானது எதிர்பாருங்க. பகல் நேரங்கள்ல மழை கிடையாது, ஆனா மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரம் மழை பொழிவாக தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். ஆகவே அடுத்து வரும் நாட்கள் எத்தனை நாட்களுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்ல போறோம். அடுத்து தமிழகத்தில் மார்ச் இரண்டு வரைக்கும் கனமழை தொடர்ந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. ஒரு சில பேர் தான் நீங்க லைக் பண்றீங்க, எல்லாருமே நீங்க தொடர்ந்து லைக் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த தேதிகள் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஏதோ மார்ச் மூணாம் தேதியோட முடிய போறது இல்லை. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழைன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பல நாட்களாக இந்த மழை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி சொன்ன தேதிகள்ல சரியாக நமக்கு மழையும் தொடங்கினது. தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மார்ச் இரண்டு வரைக்கும் தொடர்ந்து கனமழையானது டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் தீவிரமடைந்து காணப்படும். பெரும்பாலும் காலை மற்றும் பகல் நேரங்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பகுதியாக பரவலாக கனமழையானது தொடர்ந்து அதிகரிக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழையும், சற்று இந்த மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல் கூட இப்போ அடுத்து வரக்கூடிய நேரங்களில் நமக்கு மழை பதிவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக டெல்டா மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து கனமழை தீவிரம் பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் காரைக்காலில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பாருங்க, நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தான். ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் காரைக்காலில் பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டத்தில் மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருவாரூர் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மிகச் சிறப்பான மழை பொழிவுகள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவும். டெல்டா முழுவதுமாகவே மிதமான மழையானது தொடங்கி இருக்கிறது. மார்ச் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு மழை சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அதாவது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்குமே உங்களுக்கு மழை தீவிரம் தொடரும் அப்படிங்கிறதுனால உறுதியாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழை பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழையுமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. இது மேலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சற்று வலுப்பெற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு கிடையாது. தென் மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கக்கூடும். விட்டு விட்டு பரவலாக நாளுக்கு நாள் நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகுது. ஒரே நாள்ல ஒட்டுமொத்த மழையும் நமக்கு வந்து பெய்திடாம கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் அந்த கனமழையை பொறுத்த வரைக்கும் பதிவாகி கொண்டே வருகிறது நம்ம பார்க்கிறோம். மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பேசலை. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வந்துட்டு இருக்கு, மற்ற மாவட்டங்கள்ல எதுவுமே மழை வரல அப்படிங்கிற தகவல் நீங்க வந்து தெரியப்படுத்திருந்தீங்க. அதுதாங்க நம்மளும் சொல்லியிருந்தோம். மற்ற மாவட்டங்கள்ல மழை தீவிரம் ரொம்பவே குறைவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாகவே அந்த லேசானது முதல் மிதமான மழையானது தொடர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கேடிசிசி பகுதிகளில் மிக கனமழையோ கனமழையோ பதிவாக வாய்ப்பில்லை. சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் லேசான மழை வேணா பதிவாகலாம். மற்றபடி வந்து பெரிதளவுல மழை பாதிப்புகள் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். பார்ஷியல் ரெயின்ஃபால் சொல்லக்கூடிய அந்த பகுதியான மழை பொழிவுகள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல ஏதாச்சும் சில இடத்துல சாரல் மழை போல வரலாமே தவிர மற்றபடி ஒரு தீவிரமான கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டம், வறண்ட வானிலை தொடரும். உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். உங்களுக்கும் மழை தேதிகள், அதாவது வட தமிழக கடலோர மாவட்டத்துக்கும் வட தமிழக உள் மாவட்டத்துக்கும் ஒரு கனமழை தேதிகள் நம்ம விரைவில் அறிவிக்க போறோம். உறுதியாக உங்களுக்கும் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் மட்டுமே கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக போறதில்லை. வட தமிழ்நாட்டிலும் உறுதியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிச்சயமாக அந்தந்த தேதிகள் உங்களுக்கு வரும்பொழுது நம்ம அறிவிக்கிறோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பகுதியாக ஏதாச்சும் சில பகுதிகளில் சாரல் மழை அல்லது லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். மார்ச் மூன்றாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து சில மாவட்டத்துல மழை எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, மார்ச் மூன்றுல இருந்து அந்த எச்சரிக்கையை நம்ம பார்க்க முடியாது. அப்புறம் நீங்களே மழை வேணும்னு கேட்டாலும் ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அதுக்கடுத்து மழை இல்லை. மார்ச் மூணுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வறண்ட வானிலை தொடர ஆரம்பிச்சிடும். மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அதிக அளவு நமக்கு மழை பொழிவுங்கிறது எந்த பகுதிகளுக்கும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே இந்த மார்ச் ரெண்டுக்குள்ளேயே முடிஞ்சவரை எல்லா மழையுமே நமக்கு வந்து முடிவுக்கு வந்துடும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்னு அங்கொன்றும் இங்கொன்றும் பெய்கிற மழை கூட மார்ச் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பார்க்கவும் முடியாது. அதுக்கடுத்து வரக்கூடிய தேதிகள் எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமாகும்னு வரும் நாட்கள்ல உங்களுக்கு சொல்றோம். தென்மேற்கு பருவமழை காரணமாக தான் இந்த உள் மாவட்டத்தில் நிறைய மழை நமக்கு கிடைக்க போகுது. அதனால தென்மேற்கு பருவமழை விரைவில் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல தொடங்கிறோம். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் உங்களுக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை, மேற்கு தொடர்ச்சியிலும் மிக கனமழை மற்றும் அதி கனமழைனா நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென்மேற்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிற நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு. உங்களுக்கு கனமழை தீவிரமாகும் போது நிச்சயமாக நம்ம வானிலை அறிவிப்புகள் உங்களுக்கு வெளியாகும். தொடர்ந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். இப்ப மழை வந்து இப்ப மார்ச் ரெண்டுல முடியுது அப்படிங்கிறதுனால மார்ச் நான்கு ஐந்துக்கு அப்புறம் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை மீண்டுமாக இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாகிறதுக்கான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.